ஒரு சமீபத்தில் ஒரு வலைதளங்கள்லாம் ஓடிட்டு இருக்க ஒரு செய்தி, புதுச்சேரியில் மாண்புமிகு மத்திய ஒன்றிய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் புதுச்சேரிக்கு வந்தார். புதுச்சேரி மாநிலத்தினுடைய அரசாங்கத்தின் சார்பில் அவரை வரவேற்றாங்க. அவர் நல்லா விருந்தினராக உபசரிச்சாங்க. அவரிடத்துல பத்திரிகையாளர் கேட்கும்போது, புதுச்சேரி மாநில வளர்ச்சிக்கு ஏதாவது திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவர், புதுச்சேரி மாநிலத்துக்கு நாங்கள் தனியாக எதுவுமே செய்ய போறது, நாங்கள் தான் இந்தியாவுக்கே செய்கிறோமே, இந்தியாவுக்குள்ள தானே புதுச்சேரி இருக்கு, அதனால இதுக்குன்னு தனியாக செய்ய வேண்டியதில்லைன்னு அப்படின்னு மாண்புமிகு ஒன்றிய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் சொன்னார். அவர் புதுச்சேரிக்கு ஒரு டீ சாப்பிட்றதுக்கு வந்தேன் என்ற மாதிரி ஒரு சர்வசாதாரணமாக சொல்லிட்டு போறார், பொறுப்புணர்வு இல்லாமல். மாநிலத்தில் வந்து மத்திய அரசு கொடுத்த வாக்குறுதி, புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து தருவோம், புதுச்சேரி மாநிலத்தினுடைய வளர்ச்சியில நாங்கள் அக்கறையோடு வளர்ச்சி நிதி தருவோம், புதுச்சேரி மாநிலத்தினுடைய கடனை தள்ளுபடி செய்வோம், இளைஞர்களுடைய வேலை வாய்ப்புக்கு நாங்கள் உத்தரவாதம் தருவோம், இப்படி ஏகப்பட்ட உத்தரவாதம் இருந்து இருக்கும்போது இவர் வந்து ஒண்ணுமே இல்லை, நாங்கள் இந்தியாவுக்கே செய்யறோம், புதுச்சேரிக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஒரு வீரத்தையும் ஒரு தியாகத்தையும் கொச்சைப்படுத்துற விதத்துல நமக்கெல்லாம் தெரியும், தேச விடுதலையில தியாகத்தோடு வீரத்தோடு இந்த சுதந்திரம் கிடைப்பதற்கு போராடிய ஒரு பெரிய மாவீரன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அவருடைய தியாகத்தோடு அவரோடு ஒப்பிடுவதற்கு இந்தியாவிலே ஒரு தலைவர் கூட கிடையாது. அப்பேற்பட்ட தலைவரை கொச்சைப்படுத்தும் விதத்தில் அவர் போட்டிருக்கிற அந்த தொப்பியை பார்த்து இங்க இருக்கிற மாண்புமிகு சபாநாயகர் உள்ளிட்ட மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் எல்லாம், புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் அந்த தொப்பியை பார்த்து நீங்கள் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் போல இருக்கிறீர்கள் என்று சொல்லுவது வெறும் வேதனைக்குண்டான விஷயம். இதை தேசப்பற்று உள்ளவர்கள், இராணுவத்தை மதிக்கிறவர்கள், நேர்மையாக செயல்படக்கூடிய அந்த தேச தியாகிகளை மதிப்பவர்கள் யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. அதுவும் புதுச்சேரி வீரம் செறிந்த மண், தியாகம் செறிந்த மண். இந்த மண்ணில் வந்து நீங்க நேதாஜி சுபாஷ் சந்திர போஸும் மாண்புமிகு ஒன்றிய அமைச்சர் எல் முருகனும் ஒண்ணுன்னு நீங்க வந்து பேசுறது வந்து வெளியில எங்கேயாவது உங்க சொந்த இடத்துல வச்சுங்க, பொது வெளியில பத்திரிகையாளர் மத்தியில நீங்க இந்த மாதிரி வந்து பேசுறது தப்பு. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மாதிரி ஒரு பெரிய தலைவனை, ஒரு பெரிய வீரம் தெரிந்த தலைவனை, ஒரு தியாகம் தெரிந்த தலைவனை, ஒரு படையை திரட்டுவதற்கு, ஒரு இராணுவத்தை வலிமைப்படுத்துவதற்கு, இளைஞர்களை இளைஞர்களை எல்லாம் இராணுவத்திற்கு அழைப்பதற்கு அப்பேற்பட்ட தலைவனை பார்த்துதான் இளைஞர்கள் எல்லாம் இராணுவத்தில் இணைந்தார்கள். இன்றைக்கு எப்படி இளைஞர்கள் எல்லாமான ஒரு அறிவுஜீவி என்று சொல்லவே முடியாது. அப்பேற்பட்ட ஒரு வேலைகளெல்லாம் செய்யக்கூடியவர், எந்த விதமான ஒரு விஷயம் தெரியாத இந்த மாதிரி நபர்களை எல்லாம் இன்றைக்கு ஏதோ ஒரு காலகட்டத்திலே மக்கள் எல்லாம் உங்களை ஒன்றிய அமைச்சராக நியமித்து விட்டால் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோடு இவரையெல்லாம் ஒப்பிடுவது ரொம்ப கண்டனத்துக்குரியது. புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பாக இதை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
அடிப்படை பிரச்சனைகள் முதல் அரசியல் வரை உண்மை தன்மையுடன் அறிந்து கொள்ள ரிப்போர்ட்டர் வாய்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.